அது புளி முங்குற அளவுக்கு தண்ணி, சூறாக தண்ணி ஊற்றினா போதும். நிறையா தண்ணி ஊற்றிட வேண்டாம். ஓகேவா? புளிக்காய்ச்சலுக்கு வேண்டிய பொருள்: புளி நல்லா 125 கிராம் கெட்டியாக, தண்ணியாக இல்லாமல் கெட்டியாக கரைச்சி வச்சுருக்கேன். 125 கிராமுக்கு 50 கிராம் இது கடலப்பருப்பு, 50 கிராம் உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை, கட்டி பெருங்காயம், 100 கிராம் நிலக்கடலை, கொஞ்சம் வெல்லம். இது 50 கிராம் நான் வந்து வரமிளகாய் எடுத்திருக்கேன். கொஞ்சத்தை தனியாக கிள்ளி வச்சுருக்கேன். மிச்சத்தை பவுட்ரு நான் டைரெக்டாக அப்பப்போ பண்ணி போடுறது. ஓகேவா? உப்பு தேவையான அளவு நான் கொஞ்சமாக காட்டியிருக்கேன். அப்போ அது எவ்வளோ தேவையோ அதை போட்டுக்கலாம். மல்லி இதையும் நான் வெயிலில் வச்சு வச்சுருக்கேன். இதை அப்படியே மிக்சியில் போட்டு வறுத்துடலாம். இதை மிக்சியில் போட்டு பவுடர் பண்ணிடலாம். எள்ளு 2 ஸ்பூன். இப்போ இதோட பேரெல்லாம் ஹிந்தியில் பார்ப்போம். நேற்றே நம்ம சொல்லியிருக்கோம் ஃபஸ்ட்டு கிளாஸில். புளினா IMLI, chana தால், உடத்து தால், கடிப்பத்தா, இது மூஃபலி, ஹீங்க், ஹீங்குன்னு சொல்லணும், ஹீங்கு, லால் மிர்ச்சி, ஹல்தி பவுடர், நமக், தனியா, சூக்கா தனியா, சூக்கா தனியா. இதுக்கு எள்ளுக்கு வந்து தில், தில். வெல்லத்துக்கு வந்து கூடு, கூடு. ஓகேவா?
எள்ளை நல்லா கழுவிட்டு மண்ணெல்லாம் இல்லாமல் இப்போ ஃப்ரெஷ்ஷாக நல்ல கம்பெனியெல்லாம் கிடைக்கிது. அலம்பிட்டு 10 நிமிஷம் ஊற வச்சு அதை அப்படி வறுத்துக்கணும். வாணலியில் போட்டு வெறுன வறுத்திங்கன்னா கொஞ்சம் நேரத்தில் பட்டு பட்டுன்னு சவுண்டு கேட்கும். இந்த தண்ணியெல்லாம் காஞ்சி போய் சவுண்டு கேட்கும். அப்போ அதை எடுத்துடணும். கருக விட்டுறக்கூடாது, கவனமாக இருக்கணும்.
கொஞ்சம் வெந்தயம். வெந்தயத்துக்கு ஹிந்தியில் வந்து மேத்தி தானா, மேத்தி தானா. அதை லைட்டாக வறுத்துக்கணும், கொஞ்சம் ப்ரௌன் ஆகிற வரைக்கும். நிறையா வெந்தயம் போட்டிங்கன்னா கசந்து போகும். ஒரே அரை ஸ்பூனு போட்டால் போதும். இப்போ அடி கனமான பாத்திரத்தில் கொஞ்சம் நல்லெண்ணெயை ஊற்றணும். 100 ml எடுத்துருக்கேன். அதில் பாதி ஊற்றினா போதும். கொஞ்சம் வச்சுருக்கணும். இந்த டம்ளர் 100 ml பாதி வச்சுருக்கேன். இதில் பாதி எண்ணெய் நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். நல்லெண்ணெய்க்கு ஹிந்தியில் தில்கா தேல். இப்போ அது சூடாகட்டும். இதில் நான் ஃபஸ்ட்டு கட்டி பெருங்காயத்தை போடுறேன். போட்டு நல்லா
கட்டி பெருங்காயம் இதில் போட்டேன். சரியா? பெருங்காயத்துக்கு ஹிந்தியில் என்ன சொன்னேன்னா ஹீங்குன்னு சொன்னேன். ஓகேவா? இப்போது கட்டி பெருங்காயம் போட்டோமா? அதுக்கப்புறம் நிலக்கடலையை போடணும், மூஃபலி. இப்போ கிள்ளி வச்ச வரமிளகா போட்டு நல்லா வறுத்துக்கணும். சும்மா ரெண்டு கலர் கலர்னா போதும். இப்போது நம்ம கரைச்சி வச்ச புளி தண்ணி, கெட்டியான புளி தண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்குது. இந்த புளி தண்ணி கெட்டியாக தான் இருக்கணும். தண்ணியாக இருந்தால் ரொம்ப லேட் ஆகும். கெட்டியாக இருக்கட்டும். இப்போ இந்த குக்கரை கொஞ்சம் நேரம் மூடி வச்சிடலாம். உப்பை போட்டு தேவையான அளவு இப்போ உப்பு போடணும். உப்பு போட்டாச்சு. கொஞ்சம் மஞ்சப்பொடி போட்டாச்சு. நல்லா கிளறி விட்டு இப்போ கொஞ்ச நேரத்துக்கு இது நல்லா கொதிக்கட்டும், மூடி வச்சுருவோம். ஓகேவா? ஒரு 10 நிமிஷம் வெந்த பின்னாடி இந்த வறுத்து வச்ச வெந்தயம், மிளகா பொடி, பாதி மிளகாவை பொடி பண்ணி வச்சுருக்கேன் இல்லையா, மிளகா பொடி, வெந்தயம், வறுத்து வச்ச வெந்தயத்தையும் போட்டுடணும். போட்டுட்டு இந்த எள்ளு வறுத்து பொடி பண்ணி வச்சுருக்கோம்ல, அதில் தேவையான அளவு போட்டுக்கணும். நான் கொஞ்சம் நிறையாவே எள்ளு பொடி பண்ணி வச்சுட்டேன். மிச்சம் எள்ளு சாதம் மாதிரி பண்ணிக்கலாம், அதனால வச்சுருக்கேன். கொஞ்சம் எள்ளு, அப்புறம் தனியாவை பொடி பண்ணி வச்சுருக்கோம். தனியா தேவையான அளவு போட்டோமா? இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கிளறி விடணும். பார்த்தீங்களா? அடியில் அடி பிடிக்கவே இல்லை. பார்த்தீங்களா? அடி பிடிக்காது. இந்த கெட்டியான அடிகனமான பாத்திரத்தில் செஞ்சோம்னா அடி பிடிக்காது. செம்ம வாசனை. இந்த முதல்ல நம்ம போட்டோம்ல பெருங்காயம், அது இந்த புளித்தண்ணியோடு சேர்ந்து கொதித்து கொதித்து செம்ம வாசனை, சூப்பராக இருக்குது வாசனை. இப்போ நம்ம தேவையான அளவு போட்டுக்கிட்டோம். இந்த மிச்சம் இந்த கொத்தமல்லி பொடி இருக்குது பாருங்கள். கொத்தமல்லி பொடி கொஞ்சோண்டு, காரப்பொடி கொஞ்சோண்டு தட்டில் ஒட்டி இருக்கிறது, இதெல்லாம் வச்சுருக்கேன்.
அது தேவையான அளவு மட்டும் யூஸ் பண்ணியிருக்கோம். ஓகேவா? 100 ml மிச்சம் கொஞ்சம் நல்லெண்ணெய் வச்சுருந்தோம் இல்லையா, அதை போட்டு சுட பண்ணிவிட்டு சூடான உடனே இந்த கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை எல்லாம் போடணும். போட்டு செவக்க வறுக்கணும். செவக்க வறுத்து தனியாக வச்சுக்கணும். புளிக்காய்ச்சலுக்கெல்லாம் கொஞ்சம் நல்லா டைம் எடுத்துக்கணும். தடபட தடபடன்னு அவசர அவசரமாலாம் பண்ணக்கூடாது. அதனால் நீங்கள் என்ன பண்ணீங்கன்னா, சாமான்லாம் எடுத்து வச்சுக்கிறதுக்கு ஒரு 10 நிமிஷம், புளிக்காய்ச்சல் பண்ணுறதுக்கு முதல்ல புளி ஒரு 15 நிமிஷம் நல்லா கொதிக்கணும். அதுக்கப்புறம் பவுடரு, அந்த எள்ளு பொடி, மல்லி பொடியெல்லாம் போட்டு அதுக்கு ஒரு 10-15 நிமிஷம் நல்லா கொதிக்கணும். கொதிச்சுட்டு லாஸ்ட்டில் இந்த மாதிரி நல்லா செவக்க வறுத்துண்டு இதை அந்த பேஸ்ட்டில் போட்டணும். இது பாருங்கள், இப்போ பேஸ்ட் நல்லா கொதிக்குதா? இந்த பேஸ்ட்டில் போட்டு அடுத்து ஒரு 5 நிமிஷம் அதை நல்லா கொதிக்க விடணும். அப்போனா தான் நல்ல புளிக்காய்ச்சல் ரெடியாகும். ஓகேவா? அப்போ 10, 15, 25, 30, அரை மணி நேரம் புளிக்காய்ச்சலுக்கு, 10 நிமிஷம் சாமான் எடுத்து வச்சுக்கிறதுக்கு. ஓகே. ஓகே. இப்போ கலக்கணும் அப்படிங்கிறதுக்கு ஹிந்தியில் மிலானா ஹே, மிலானா ஹே அப்படின்னு சொல்லணும். கலக்கிறதுக்கு ஹிந்தியில் மிலானா ஹே. ஓகே. உளுத்தம்பருப்பு, கடலப்பருப்பு, கருவேப்பிலை இதை நல்லா வறுத்துருச்சு. இப்போ இதில் போட்டோம். போட்டு ஒரு 5 நிமிஷம் கிளறி விட்டால் போதும். புளிக்காய்ச்சல் புளியோதரை ரெடி. டேஸ்டியான புளி சாதம் ரெடி. காரமாக இருக்கிற மாதிரி இருந்ததுன்னா கொஞ்சம் நல்லெண்ணெய் விட்டுக்குங்க. ஆனால் இது எல்லாமே கரெக்டாக இருக்குது. உப்பு பத்தாமல் போனால் பரவாயில்ல, அப்புறம் போட்டுக்கலாம், நிறையா போட்டுறக்கூடாது. ஆனால் இது ரொம்ப கரெக்டாக டேஸ்ட்டாக இருக்குது. சாப்பிடுங்க. கானா சாப்பாட்டுக்கு கானா, ரைஸ்க்கு வந்து சாவல். அப்போ சமைச்ச சாதத்துக்கு வேறு பேர், சாதாரண அரிசிக்கு வேறு பேர். அரிசினா சாவல். இது சமைச்ச சாதத்துக்கு பனாயா சாவல், உபலா சாவல், உபலா சாவல். இந்த புளியோதரைக்கு பேர் கட்டா சாவல், இல்லாட்டி IMLI கா சாவல், இமிலி பேஸ்ட்டுக்கா சாவல், கட்டா சாவல். எலுமிச்சம்பழ சாதத்துக்கும் கட்டா சாவல்னு சொல்லுவோம். ஆனால் இதுக்கு வந்து இமிலி கட்டா சாவல்னு சொல்லணும். இமிலி கா கட்டா சாவல். சரி, செஞ்சு சாப்பிடுங்க. காவ் சாப்பிடுங்கிறது இங்கிலீஷில் கா, ஹிந்தியில் காவ். Thank you.
அப்பா, நல்லா வாசனையாக சூப்பராக இருக்குது.